வணக்கம் நண்பர்களே, இது ஜோ'வின் குரலொலி. வெள்ளிதோறும் எனக்கு தெரிந்த ஆன்மீகம் பற்றிய செய்திகள், தகவல்கள், ஏனைய விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். இனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆன்மீகம் பற்றிய தகவல்கள் என்னுடைய சேனலில் வர இருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஸ்ரீரங்கம் அமையிறதுக்கு முக்கிய காரணமே உச்சி பிள்ளையார் தாங்க. ஆமாங்க, அப்படி என்ன அப்படி ஒரு கதை? வாங்க கதையை கேட்போம். உபய காவேரி என்ற பெயரால் இரண்டு பக்கமும் காவேரி நதி பாயும் இடம் ஸ்ரீரங்கம். இது ஒரு திட்டு. இதன் நடுவில் கோயில் கொண்டிருக்கிறார் ஸ்ரீரங்கநாதர். அவரை காவேரி ரங்கன் என்றும் கூறுவார்கள். இலங்கைக்கு கொண்டு போவதற்காக வடக்கில் இருந்து விபீஷணன் எடுத்து சென்ற விமானம்தான் ஸ்ரீரங்க விமானம். இலங்கைக்கு போக வேண்டிய ரங்கநாதர் இடையே ஸ்ரீரங்கத்தில் கோயில் கொள்ள காரணமாக இருந்தவர் விநாயகர். அவரே உச்சி பிள்ளையார். ஸ்ரீரங்க விமானத்தை ரச்சுவாகு குலதனம் என்று சொல்வார்கள். இதன் பெருமைகள் ரச்சுவாகு மகாமித்தியத்தில் சொல்லப்பட்டுள்ளன. இந்த விமானம் லட்சுவாகு மரபை சேர்ந்த அரசர்களால் வாழையடி வாழையாக பூஜை செய்யப்பட்டு வருகிறது இந்த விமானம். இதை ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வழிபட்டார். ஸ்ரீ ராமன் வனவாசம் ராவண வதம் முடிந்து வந்து பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் செய்து கொண்ட பிறகு பலருக்கு பல பொருட்களை பரிசாக கொடுத்தாராம். விபீஷனுக்கு அதிக பொருட்களை தந்த பிறகு தன் பரம்பரையால் வழிபட்ட ஸ்ரீரங்க விமானத்தையும் வெகுமதியாக கொடுத்தார் என்கிறது புராணம். விமானத்தையும் ரங்கநாதரையும் பரிசாக அடைந்த விபீஷணன் ராமனை வணங்கி இலங்கை நோக்கி புறப்பட்டான். அப்போது ஸ்ரீராமன், விபீஷணா, நீ இதை இலங்கைக்கு எடுத்து செல்ல நினைக்கிறாய். விமானத்தை வழியில் எங்கும் பூமியில் வைத்துவிடக்கூடாது. தவறி வைத்துவிட்டால் இந்த விமானம் அங்கேயே பிரதிஷ்டை ஆகிவிடும். ஜாக்கிரதை என்று ஒரு முறைக்கு இருமுறை எச்சரித்து அனுப்பினார். விமானத்துடன் புறப்பட்டான் விபீஷணன். போகும் வழியில் காவிரி ஆறு கண்ணில் பட்டது. பொங்கி புரண்டோடிய காவிரி ஆற்றை பார்த்ததும் இதில் குளித்து பூஜைகளை செய்ய வேண்டும் என்றும் அவன் மனதில் ஆசை ஏற்பட்டது. இதற்கு காரணமாக இருந்தவர் விநாயகர். அவன் கீழே இறங்கிய அதே நேரத்தில் ஒரு சிறுவன் உருவத்தில் எதிரே வந்தார். தம்பி, நான் குளித்து திரும்பும் வரை இதை கையில் வைத்துக்கொள், கீழே வைத்து விடாதே. இந்த உதவியை செய்ய முடியுமா என்று கேட்டான் விபீஷணன். உடனே அப்படியே செய்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை. என் கைகள் வலித்தால் மூன்று முறை அழைப்பேன், உடனே வர வேண்டும். வராவிட்டால் கீழே வைத்து விடுவேன் என்றான் சிறுவன். நிபந்தனையை ஒப்புக்கொண்டான் விபீஷணன். குளிக்கப் போனான். கொஞ்ச நேரமானதும் நடு ஆற்றில் குளித்து கொண்டிருந்தான் விபீஷணன். அந்த நேரத்தில் அவசர அவசரமாக மூன்று முறை கூப்பிட்டான் சிறுவன். சத்தம் கேட்டதும் விபீஷணன் வேகமாக கரையேறி வந்தான். அதற்குள் கையில் இருந்த விமானத்தை பூமியில் வைத்து விட்டான் சிறுவன். ஓடி வந்த விபீஷணன் விமானத்தை எடுக்க முயன்று அசைத்து பார்த்தான். அது அசையவில்லை. இதற்கு காரணம் அந்த சிறுவன் தானே என்ற கோபத்தில் சிறுவனை துரத்தினான். சிறுவன் ஓட ஓட அவனை விரட்டினான்.
திருச்சி மலை உச்சியை அடைந்தான் விபீஷணன். அங்கே சிறுவனை கெட்டியாக பிடித்து கொண்டான். சிறுவன் தலையில் ஓங்கி ஒரு குட்டு வைத்தான். குட்டு பட்டவுடன் மறைந்தான் சிறுவன். உடனே விபீஷனுக்கு விநாயகரின் அருட்காட்சி கிடைத்தது. சிறுவனாக வந்தவர் பிள்ளையாரே என்று புரிந்து கொண்டான் விபீஷணன். இப்படி விபீஷணனிடம் குட்டுப்பட்ட பிள்ளையார்தான் திருச்சி உச்சி பிள்ளையார். அவர் தலையில் இப்போதும் குட்டுப்பட்ட தழும்பு உண்டு. இலங்கைக்கு செல்ல வேண்டிய ஸ்ரீரங்க விமானத்தை காவிரி கரையில் தங்க வைத்ததற்கு காரணகர்த்தா இந்த பிள்ளையார் தான். நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கிறேன்.